Welcome to our channel. இந்த வீடியோவில் T N S T C driver cum conductor எக்ஸாமுக்கு வரக்கூடிய தமிழ் மொழி தகுதி தேர்வு வினாக்கள் பற்றி பார்க்கலாம். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ இம்மீடியட்டாக உங்களுக்கு ரீச் ஆகும். இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். அன்னை மொழியே அழகு நிறைந்த செழுந்தமிழே, பழமைக்கும் பழமையாய் தோன்றிய நறுங்கனியே, கடல் கொண்ட குமரி கண்டத்தில் நிலைத்த அரசாண்ட மண்ணுலக பேரரசே. இது யாருடைய பாடல் வரிகள்? ஃபியூ செகண்ட்ஸ் டைம் தர ஆன்சர் கெஸ் பண்ணுங்க, இல்லை நானே உங்களுக்கு ஆன்சர் சொல்லிடுவேன். பெருஞ்சித்திரனார். இது தமிழ் பற்றி வர்றதுனால இந்த பாடல் வரிகள் தெரிஞ்சு வச்சுக்கோங்க. பெருஞ்சித்திரனார். தென்மொழி தமிழ் சிட்டு இதழ்களின் வாயிலாக தமிழ் உணர்வை உலகெங்கும் பரப்பியவர் யார்? பெருஞ்சித்திரனார். தென்மொழி தமிழ் சிட்டு இதழ்கள் நடத்தியவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பெருஞ்சித்திரனார். நூறாசிரியம், கனிச்சாறு, என் சுவை என்பது போன்ற நூல்களின் ஆசிரியர். இதுவும் பெருஞ்சித்திரனார் தான். இதை அப்படியே மேட்ச் பண்ணுங்க. இதுக்குரிய ஆன்சர் இ. தாள். தாள் பார்த்தீங்கன்னா நெல், கேழ்வரகு முதலியவற்றின் அடிப்பகுதி. இந்த கேள்வி உங்களுக்கு வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த எஸ்சிடிசி டிரைவர் கம் கண்டக்டர் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. நெல்லோட அடிப்பகுதிக்கு என்ன பேர் அப்படின்னு தாள். அடுத்து தண்டு. தண்டுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கீரை, வாழை முதலியவற்றின் அடிப்பகுதி. கீரை தண்டு, வாழைத்தண்டு அப்படி சொல்கிறோம் இல்லையா, அது வந்து தண்டு. கோல். கோல் அப்படிங்கிறது நெட்டி, மிளகாய் செடி முதலியவற்றின் அடிப்பகுதி. தூறு. தூறுன்னு எதை சொல்லுவோம்னா குத்து செடி, புதர் முதலியவற்றின் அடிப்பகுதி தான் வந்து என்னென்னா தூறு. இதை அப்படியே மேட்ச் பண்ணுங்க.
இதுக்கு ஆன்சர் வந்து இ. அரும்பு. அரும்பு அப்படிங்கிறது பூவின் தோற்ற நிலை. இது போல் காமன் கொஸ்டின் அவங்களுக்கு கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். அரும்பு அப்படின்னா பூவோட அந்த தோற்ற நிலை, அப்படியே அந்த மொட்டாவே இருக்கும் இல்லையா, அதை தான் அரும்புன்னு சொல்லுவோம். போது அப்படின்னா உங்களுக்கு என்ன வரும்னா பூ விரிய தொடங்கும் நிலை, போது லைட்டாக விரியுது இல்லையா அது. அடுத்து மலர். மலர்னா வந்து பூவின் மலர்ந்த நிலை, மலர்னு சொல்லலாம், இல்லைன்னா அலர்னு சொல்லலாம். ஸோ மலர்ந்த நிலை தான் மலர், பூவின் மலர்ந்த நிலை. செம்மல். செம்மல் அப்படிங்கிறது பூ வாடின நிலை. நம்ம வந்து செம்மல்ங்கிறத செம்மையான அப்படின்னு நினச்சிக்க கூடாது, இது வேற மீனிங், இது செம்மல். ஓகேங்களா? ஸோ செம்மல் அப்படிங்கிறது பூ வந்து வாடிய நிலை. இது எல்லாமே தெரிஞ்சு வச்சுக்காங்க. அல்லூரில் திருவள்ளுவர் தவச்சாலை அமைத்தவர், பாவாணர் நூலகம் ஒன்றை உருவாக்கியவர் யார்? ரா இளங்குமரனார். திருவள்ளுவர் தவச்சாலை, பாவாணர் நூலகம் ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ரா இளங்குமரனார். விழிகளை இழக்க நேரிட்டால் கூட தாய் தமிழினை இழந்துவிடக்கூடாது என்று எண்ணியவர் யார்? இதுவும் ரா இளங்குமரனார் தான். நாடும் மொழியும் நமதிரு கண்கள் அப்படின்னு சொன்னவர் பாரதியார். இந்த கேள்வி வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நடந்த எக்ஸாம்ல உங்களுக்கு கேட்டிருக்காங்க. இமைகளை மூடியபடி எழுதும் ஆற்றலை கற்றுக்கொண்டவர் யார்? இதுவும் ரா இளங்குமரனார். தமிழ் இசை இயக்கம், தனித்தமிழ் இயக்கம் போன்ற நூல்களின் ஆசிரியர் ரா இளங்குமரனார். உலகத்திலேயே தமிழ் மொழிக்காக மாநாடு நடத்திய முதல் நாடு. இது ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்களுக்கு இது ஜிகேல கூட கேட்கலாம். உலகத்திலேயே ஒரு மொழிக்காக மாநாடு நடத்தியிருக்காங்க, உலக மாநாடு நம்ம தமிழ் மொழிக்காக நடத்தியிருக்காங்க. அதை நடத்திய முதல் நாடு எது? மலேசியா. தமிழ் சொல் ஆராய்ச்சியில் உச்சம் தொட்டவர், செந்தமிழ் சொற்பிறப்பியல் அகர முதலி திட்ட இயக்குநராக பணியாற்றியவர் யார்?
தேவநேய பாவாணர். உலக தமிழ்க் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? இந்த உலக தமிழ்க் கழகம் முக்கியமானது, பார்த்துக்கோங்க. உலக தமிழ்க் கழகத்தை நிறுவி தலைவராக இருந்தவர் யார்? தேவநேய பாவாணர். சந்த கவிமணி என குறிப்பிடப்படுபவர் யார்? தமிழழகனார். சந்த கவிமணி தமிழழகனார். புதிய உரைநடை என்னும் நூலின் ஆசிரியர் Ezhil Mudhalvan. T N S T C driver cum conductor exam prepare பண்ணுறவங்களுக்கான study material எங்ககிட்ட அவைலபிளாக இருக்குது. தேவைப்படுறாங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. நம்பர் வந்து சென்டரில் இருக்குது, பார்த்துக்காங்க. நாளைக்கு வரைக்கும் உங்களுக்கு இந்த ஆஃபர் இருக்குது. கீழே இருக்கக்கூடிய எந்த அமௌண்ட்டை பே பண்ணி நீங்கள் வந்து புக் வாங்கிக்கலாம். புக்கு நாங்கள் கொரியர் பண்ணி விட்டுருவோம். நீங்கள் கொடுக்கக்கூடிய அந்த அமௌண்ட்லேயே நாங்கள் டெஸ்ட் பேட்சும் கண்டக்ட் பண்ணிட்டுருக்கோம். நீங்கள் வந்து செப்பரேட்டாக தனித்தனியெல்லாம் பேமெண்ட் எதுக்கும் கிடையாது. எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரே பேமெண்ட் தான். நீங்கள் புக்கு வாங்குறது உங்களை வந்து டெலகிராமில் நாங்கள் ஜாயின் பண்ணி விட்டுருவோம். ஆல்ரெடி டெஸ்ட் எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. நீங்கள் எப்போ ஜாயின் பண்ணாலும் உங்களுக்கு அந்த எல்லா டெஸ்ட்டுமே அட்டன் பண்ணுற மாதிரி தான் கொடுத்துருக்கோம். தேவைப்படுறவங்க இந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிக்காங்க. ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது டேஷ் ஆகும். ஆ மற்றும் ஆ சொல்லாகும். சொல்ல வந்து நெல்லுன்னு குறிப்பிடலாம். பட் உங்களுக்கு இந்த ஆப்ஷன் கொடுக்க மாட்டாங்க, சொல் தான் கொடுப்பாங்க, பார்த்துக்கோங்க. ஒரு எழுத்து தனித்தோ பல எழுத்துக்கள் சேர்ந்தோ பொருள் தரும் வகையில் அமைவது சொல்லாகும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்தியா சுதேசமித்திரன் முதலிய இதழ்களின் ஆசிரியராக பணியாற்றியவர் யார்? பாரதியார். அதுபோல பத்திரிகைகளில் கருத்து படங்களை வெளியிட்டவர் பாரதியார். வேர்க்கடலை, மிளகாய் விதை, மாங்கொட்டை ஆகியவற்றை குறிக்கும் பயிர் வகை. இது போல சிம்பிள் கொஸ்டின் உங்களுக்கு கேட்கலாம், ஞாபகம் வச்சுக்கோங்க. வேர்க்கடலை இதெல்லாம் பார்த்தீங்கன்னா மணி வகை. மெத்த வணிகலன் என்னும் தொடரில் தமிழழகனார் குறிப்பிடுவது எது?
வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். இது வந்து புக் பேக் கொஸ்டின்னு தெரிஞ்சுக்கங்க. வணிக கப்பல்களும் ஐம்பெரும் காப்பியங்களும். ஸோ இதில் வந்து முல்லைப்பாட்டோட ஆசிரியர் கேட்கலாம். முல்லைப்பாட்டோட ஆசிரியர் வந்து நப்பூதனார். முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்கள் ஒன்று. இதுவும் தெரிஞ்சுக்கங்க. முல்லைப்பாட்டு பத்து பாட்டு நூல்கள் ஒன்று. இதோட ஆசிரியர் யாருன்னா நப்பூதனார். கீழே இருக்கு பாருங்க, நப்பூதனார். இது கெஸ் பண்ணுங்க, தவறானது எது? இதில் தவறானது எதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆப்ஷன் இருக்கும் கீழே. இது ரெண்டும் தான். இது அப்படியே மாறி வந்திருக்கு. சரியானது பார்த்தலாம். வவ்வல் வந்து உயிரெழுத்து, ஜூம் பண்ணிக்கிறேன் நான். வவ்வல் உயிரெழுத்து, கான்சோனன்ட் அப்படின்னா மெய்யெழுத்து, ஹோமோகிராஃப் ஒப்பெழுத்து, இதெல்லாமே சரி. மோனோலிங்குவல், மோனோனா ஒன்று, அப்போ ஒரு மொழி, இதெல்லாம் சரி. இந்த கான்வர்சேஷன் அப்படின்னா உரையாடல்னு அர்த்தம், எப்படியே மாறி இருக்கு. டிஸ்கஷன்னா கலந்துரையாடல், நிறைய பேர் சேர்ந்து பேசுறது கலந்துரையாடல், அதான் டிஸ்கஷன். உரையாடல்னா ரெண்டு பேர் பேசிக்கிறது உரையாடல், கான்வர்சேஷன். தாய்லாந்து மன்னரின் முடிசூட்டு விழாவில் டேஷ் பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர். அ மற்றும் ஆ, திருவெம்பாவை, திருப்பாவை. தாய்லாந்து மன்னரோட முடிசூட்டு விழாவில் திருவெம்பாவை, திருப்பாவை பாடல்களை தாய்மொழியில் எழுதி வைத்து பாடுகின்றனர். இதை அப்படியே மேட்ச் பண்ணுங்க. இதான் சரியான விடை. நனந்தலை உலகம், உலகம் உலகம்னு இருக்கு, அதை வச்சு நீங்கள் கெஸ் பண்ணியிருப்பீங்க. நனந்தலை அப்படின்னா அகன்ற, அகன்ற உலகம். நேமி, நேமி அப்படின்னா சக்கரம். சொல்லும் பொருள்னு கூட கொடுத்துடலாம். இது வந்து நான் பொறுத்துகையாக கொடுத்துருக்கேன். இது ஒரு நாலு கொஸ்டினாக நீங்கள் ஞாபகம் வச்சுக்கோங்க. கோடு, கோடு வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. மலை, இது வந்து இன்னொரு கொஸ்டினாகவும் கேட்பாங்க. ஒரு சென்டென்ஸில் கொடுத்து அதில் கோடுன்னு சேர்த்து வரும். அந்த கோடோட அடிக்கோடிட்ட பொருள் என்ன அப்படின்னு கேட்டிருப்பாங்க. இப்போ கோடு அப்படின்னா என்னென்னா மலை. விருச்சி, விருச்சினா நற்சொல். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறியவர் யார்?
ஔவையார். மருந்தே ஆயினும் விருந்தோடு உண் என்று கூறியவர் ஔவையார். இந்த கேள்வி உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் நடந்த எஸ்சிடிசி டிரைவர் கம் கண்டக்டர் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. இதில் இது மட்டும் தெரிஞ்சுக்காங்க. நறுந்தொகை அப்படிங்கிற நூலுக்கு இன்னொரு பேர் வெற்றி வேற்கை. வெற்றி வேற்கை நறுந்தொகை என்றும் அழைக்கப்படும். மலைப்படு கடாம் நூலின் ஆசிரியர் யார்? பெருங்கௌசிகனார். கோபல்லபுரத்து மக்கள் கதையின் ஆசிரியர் ராஜநாராயணன். இது மேட்ச் பண்ணுங்க. இது சிம்பிளான இலக்கணம் தான். இது போல் வந்து கேட்கறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மேட்ச் பண்ணி பாருங்கள் தெரியுதான்னு. இதற்கு விட இதுதான் அடுக்கு தொடர். வருக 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 இப்படி இருந்தால் அது வந்து அடுக்கு தொடர். இந்த அடுக்கு தொடர் இரட்டை கிளவி, அதை மட்டும் நீங்கள் பார்த்துக்காங்க. உங்களுக்கு அது போல் ஈஸியாக தான் கேட்பாங்க. ஆல்ரெடி ஒரு கொஸ்டின் என்ன கேட்டாங்கன்னா டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல வினாவிடை டைப் ஒன்று கேட்டிருந்தாங்க. அது போல் சிம்பிளான இலக்கணம் கேட்டால் இது போல் கேட்கலாம். அப்புறம் உரிச்சொல் தொடர் வந்து தெரிஞ்சுக்காங்க. சால சாலன்னு வந்துச்சுன்னா அது வந்து உரிச்சொற்றொடர் இல்லைன்னா உரிச்சொல் தொடர்னு சொல்லுவாங்க. சால சிறந்தது. வினையச்ச தொடர், வினையச்சம் இது வந்து கடைசியாக முடியும் போது ஈன்னு முடியும் வினையச்ச தொடருக்கு. பெயரச்ச தொடர்னா ஆன்னு முடியும். கேட்ட இது வந்து பெயரச்சம். வினையச்சம் வந்து பாடின்னு இருக்கு இல்லையா, ஈன்னு முடியுது இல்லையா, அது மாதிரி ஈன்னு முடிஞ்சால் வினையச்சம், ஆன்னு முடிஞ்சால் பெயரச்ச தொடர். அதை சொல்ல படித்து பாருங்கள், அவ்வளோதான். இதுக்கு லாஜிக்கே இவ்வளோதான். தவறானது எது? இது போல் கலை சொற்கள் ஒன்று கேட்குறாங்க. சிக்ஸ்த்துலேருந்து டென்த் வரைக்கும் இருக்கக்கூடிய எல்லா கலை சொற்களும் பார்த்துருங்க. மேபி அவங்க இந்த தடவையும் ஒரு மார்க்குக்கு கேட்டாலும் கேட்கலாம். இதில் தவறானது அப்படிங்கிறது இதுதான். இதெல்லாம் கரெக்டானது. செவ்விலக்கியம் அப்படின்னா கிளாசிக்கல் லிட்ரேச்சர். லிட்ரேச்சர்னால் இலக்கியம், எல்லாத்துலேயுமே லிட்ரேச்சர் தான் இருக்குது. காப்பிய இலக்கியம்னா எபிக், எபிக் லிட்ரேச்சர். பக்தினா டிவோஷனல் லிட்ரேச்சர். இது பண்டைய இலக்கியம் வந்து ஓல்டுன்னு வராது, ஏன்ஷியன்ட் லிட்ரேச்சர்னு வரும். சரியானது எது?
அனைத்தும். வட்டார இலக்கியம் ரீஜினல் லிட்ரேச்சர், நாட்டுப்புற இலக்கியம் ஃபோக் லிட்ரேச்சர், நவீன இலக்கியம் மாடர்ன் லிட்ரேச்சர். மாடர்ன்னா நவீன, அது ஓகே. ஃபோக் டான்ஸ் சொல்லுவாங்களே, அது நாட்டுப்புற கலை, அதுதான் ஃபோக் லிட்ரேச்சர். வட்டார இலக்கியம் ரீஜினல் லிட்ரேச்சர். இது எல்லாமே சரியான விடை தான். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனலுக்கு புதுசுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இது போன்ற மேலும் பல தகவல்களை பெறுவதற்கு இந்த சேனலோட பிளேலிஸ்ட்டில் T N S T C M H C driver cum conductor எக்ஸாம்னு ஒரு ஃபோல்டர் இருக்கும், அதுக்குள்ளே போய் பாருங்கள். Thank you for வாட்சிங்.